திமுகவுக்கு எப்படி ஒரு பெண் நிறுவனமோ, இப்போ தவெகவுக்கு எப்படி ஒரு வாய்ஸ் ஆஃப் காமனோ, அதே போல அதிமுகவுடைய IT wing அத்தனையும் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவர் ராஜ். இந்த ராஜ் சத்யனுக்கு எடப்பாடியுடைய மகன் மிதுன் மிக மிக நெருக்கம். ஆனால் இங்க எங்க எரர் வருதுன்னா,
உதிரும் தலைமுடிக்கு தீர்வு தேடுகின்றீர்களா? சென்னை ஏர் ஸ்டுடியோ கிளினிக்கின் ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை உங்களை மாற்றி காட்டும். உங்கள் புதிய தோற்றம் இங்கிருந்து தொடங்கும்.
raj sathyan எடப்பாடியை விட யாருக்கு விசுவாசமா இருக்காருன்னா வேலு வேலுமணி எடப்பாடியை விட amit shah வுக்கு விசுவாசமா இருக்கார். இந்த சிக்கல் வந்த பிறகு எடப்பாடி என்ன பண்றாரு? ராஜ் சத்யனுக்கு ஒரு மத சிறுபான்மை நபர். அவருக்கு என்ன தொழில்னா, அவருடைய தொழில் மர்மமான தொழில், வெளிநாட்டு அழகிகளை இறக்குமதி செய்கிற தொழில். இந்த வெளிநாட்டு அழகிகளை இறக்குமதி செய்கிற தொழிலுக்கு சொந்தக்காரருக்கும் ராஜ் சத்யனுக்கு என்ன தொடர்பு? raj sathyan மிதுனுக்கு அங்க என்ன தொடர்பு? நரசிம்மராவுடைய மகன் பிரபாகர் ராவ் எப்படி jayalalitha வோட மாட்டிக்கொண்டார்? ஒரு இன்னைக்கு காங்கிரஸ் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான நடிகை, அந்த அம்மாவோடு நரசிம்மராவுடைய மகன் பிரபாகர் ராவும் கிசு கிசிக்கப்பட்டது. ரஜினியும் இளையராஜா பேசுனாங்கல்ல, கிசு கிசு, அந்த கிசு கிசுக்கப்பட்டது. அதனாலதான் jayalalitha வுடைய அந்த ஃபுட்டேஜ் காங்கிரசும் அதிமுகவும் கூட்டு. தான் அதிமுக இருந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். வேலுமணிக்கு நான் விசுவாசமா இருப்பேன், எடப்பாடிக்கு விசுவாசம் இருப்பதை போல காட்டிக்கொள்வேன். என்னுடைய இடம் இதே இடம் தான், இந்த இடத்திலிருந்து என்னை எடுத்தால் பல பூகம்பங்கள் உருவாகும். இதுதான் ராஜ்யத்தினுடைய அந்த மத சிறுபான்மை நபர். அவரை யார் விசாரிச்சாலும் எல்லா கதையும் தெரிஞ்சு போயிடும். எடப்பாடியுடைய பணம் துபாயில் எடப்பாடி அனுமதியோடு பதுக்கப்பட்ட அந்த சதக் ஜலால் செந்தில் பல ஆயிரம் கோடி. இப்ப அதையும் எடப்பாடி இழக்க வேண்டியதா இருக்கு. கட்சிக்குள்ள முக்கியத்துவம் கொடுக்கலனா சொத்துக்களை நான் பாதுகாக்க நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள், என்ன ரிலீஸ் பண்ணிருக்கேன்.
ம். ம்.
இப்படி பல வகையில் நெருக்கடி கொடுக்கக்கூடிய நபராக வேலுமணி மாறிவிட்டார். வேலுமணியுடைய தம்பில் செந்தில், சதக் ஜலால் இவர்களெல்லாம் எடப்பாடிக்கு ஒரு பெரிய நெருக்கடி.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் tamila tamila pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவுடைய ஐடி விங்கில் ரொம்ப அறியப்பட்டவர் raj sathyan அப்படிங்கிறவர் தான். பண்மை காலமாக அதிமுகவிலேருந்து அவர் வந்து ஓரங்கட்டப்பட்டிருக்கிறார், பெரிய அளவிலான செயல்பாடுகள் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை இருக்குது. raj sathyan இப்போது அதிமுகலேருந்து ஓரங்கட்டப்பட்டிருக்கிறாரா?
இப்போ ராஜ் சத்யனுடைய தந்தையார் ராஜன் செல்லப்பா. ராஜன் செல்லப்பா எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி. ஆனால் எம்ஜிஆரிடமிருந்து விலகி எஸ்டிஎஸோட நெருக்கமாக இருந்தார்.
இந்த காரணத்துக்காகத்தான் அதிமுகவில் மதுரை மாவட்ட செயலாளராக இருந்த ராஜன் செல்லப்பா இன்று வரை அமைச்சராக்கப்படவில்லை. jayalalitha வால் jayalalitha வாலும் ஆக்கப்படவில்லை. எடப்பாடி வந்த பிறகும் மதுரையில் மீண்டும் செல்லூர் ராஜு தான் அமைச்சர். அதிமுகவுக்கு புதிய வரவான செல்லூர் ராஜை தாண்டி உதயகுமாரும் அமைச்சர். உதயகுமார் வருவாய்த்துறை அமைச்சர். அப்போ ராஜன் செல்லப்பா என்ன ஆனார்?
ம்.
எம்ஜிஆர் காலத்தால் எம்ஜிஆர் காலத்து அரசியல் ராஜன் செல்லப்பா அரசியல் செய்கிற பொழுது அங்கே உதயகுமாரும் இல்லை, மாயத்தேவருக்கு ஓட்டுநராக இருந்த திண்டுக்கல் சீனிவாசனும் இல்லை அரசியல்.
ம்.
இப்போ ராஜன் செல்லப்பா களத்தில் இருக்கார். இப்போ ராஜன் செல்லப்பா அதே அளவுக்கு அதிமுகவுடைய ஐடி விங்கை கட்டுப்படுத்துகிற வலிமை ராஜ் சத்யனுக்கு கொடுக்கப்பட்டது. அப்போ அதிமுகவுடைய IT wing ஒட்டுமொத்தமாக வேலுமணி தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்து வேலுமணி கட்டுப்பாட்டில் வைத்திருந்து வேலுமணியினுடைய உள்ளாட்சித்துறையில் பல கோடி ரூபாய் ஒப்பந்தம், பார்க்கிங் டெண்டர் யாருக்கு கொடுக்கப்பட்டது? ராஜ் சத்யனுக்கு.
ம்.
இந்த raj sathyan தான் சவுக்கு சங்கரை வேலுமணியிடம் கொண்டு போய் சேர்த்தவர். வேலுமணிக்கு ஆதரவாக, அதிமுகவுக்கு ஆதரவாக இன்று வரை யார் இருக்கா? சவுக்கு இருக்க.
ம்.
சவுக்கை போல பெலிக்ஸை கொண்டு போய் சேர்த்தவரும், பெலிக்ஸ் ஜெரால்டை கொண்டு போய் சேர்த்தவரும் அவர் தான். இப்படி திமுகவுக்கு எப்படி ஒரு பெண் நிறுவனமோ, இப்போ தவெகவுக்கு எப்படி ஒரு வாய்ஸ் ஆஃப் காமனோ, அதே போல் அதிமுகவுடைய ஐடிவிக்கு அத்தனையும் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவர் raj sathyan. இந்த ராஜ் சத்யனுக்கு எடப்பாடியுடைய மகன் மிதுன் மிக மிக நெருக்கம்.
ம்.
ஆனால் நீங்கள் எங்கே எரர் வருதுன்னா, அஜய் வாண்டையார் பண்ணை வீடு துப்பாக்கி சூடு பார் தகராறு, இதில் மிதுனுடைய பெயரும் அடிபட்டது. பண்ணை வீட்டு பஞ்சாயத்து பார் பஞ்சாயத்தில் மிதுனுடைய பெயரும் அடிபட்ட பிறகு அது அப்படியே அமைதியாகி போனது. இப்போ raj sathyan எடப்பாடியை விட யாருக்கு விசுவாசமாக இருக்காருன்னா வேலுமணிக்கு.
ம்.
வேலுமணி எடப்பாடியை விட amit shah வுக்கு விசுவாசமாக இருக்கார். இந்த சிக்கல் வந்த பிறகு எடப்பாடி என்ன பண்ணுறாரு, ராஜ் சத்யனை கொஞ்சம் கண்காணிக்கிறார்.
ம்.
கண்காணித்து இந்த வேலை கோவை சத்யனுக்கு கொடுக்கப்படுகிறது. கோவை சத்யனுக்கு கொடுக்கப்பட்ட பிறகு எடப்பாடிக்கும் raj sathyan வேலுமணிக்குமான அந்த தொடர்பு உறவு அப்படியே நீடிக்குது.
ம்.
இதில் சவுக்கு யாரை அடிக்கிறாரு? ராஜ் சத்யனை அடிக்கிறார்.
ம்.
raj சத்யனுக்கும் சவுக்குக்குமான முரண்பாடு வருது. வந்த பிறகு சவுக்கு சங்கரை பாராட்டி பாதுகாத்த raj sathyan சவுக்கை விரட்டி விடுகிறார், சவுக்கிடமிருந்து வெளியேறுகிறார்.
ம்.
அதன் பிறகு சவுக்கை raj sathyan அடிக்கிறார்.
ம்.
இதை யார்? வேலுமணியுடைய ஆதரவாளர்கள் raj sathyan ஐ அடிப்பதை எடுத்து செய்தியாக்குறாங்க. அப்போ அதிமுகவுக்குள்ள பெரிய பூகம்பம்.
ம்.
இந்த ஐடி விங்கில் பெரிய இந்த ஐடி விங்கை என்பதை இவர்கள் கட்சி வளர்ப்பதை விட தங்களை வளர்த்து கொள்வார்.
ம். ம்.
இப்போ ராஜ் சத்யனும் மிதுனும் ரொம்ப நெருக்கம். நேரு மிதுனையும் ராஜ் சத்யனையும் ஆந்திரா ஐந்து நட்சத்திர ஓட்டல்களில் டவுசர் போட்ட பெண்களோடு பல முறை பார்த்த பல பேர் இருக்கான். இந்த ராஜ் சத்யனுக்கு ஒரு மத சிறுபான்மை நபர், அது முஸ்லீமோ கிறித்துவனோ அல்லது பௌத்தரோ ஜைனரோ யாரோ ஒருவர், அவருக்கு என்ன தொழில்னா அவருடைய தொழில் மர்மமான தொழில், வெளிநாட்டு அழகிகளை இறக்குமதி செய்கிற தொழில்.
ம். ம்.
இந்த வெளிநாட்டு அழகிகளை இறக்குமதி செய்கிற தொழிலுக்கு சொந்தக்காரருக்கும் ராஜ் சத்யனுக்கு என்ன தொடர்பு? raj sathyan மிதுனுக்கு அங்கே என்ன தொடர்பு?
ம்.
ஆந்திரா ஐந்து நட்சத்திர ஓட்டலில் raj sathyan மிதுன் அந்த நபர், வெளிநாட்டு பெண்களை இறக்குமதி செய்கிற நபர், இந்த இந்த கூட்டணி பல முறை ஆந்திரா ஐந்து நட்சத்திர ஓட்டலில் தென்பட்டிருக்கு. இப்போ இதனுடைய விளைவு ராம்மோகன் ராவ் சாரி நரசிம்மராவுடைய மகன் பிரபாகர் ராவ் எப்படி jayalalitha வோட மாட்டிக்கொண்டார்?
ம். ம்.
ஒரு இன்னைக்கு காங்கிரஸ் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான நடிகை, அந்த அம்மாவோடு நரசிம்மராவுடைய மகன் பிரபாகர் ராவும் கிசு கிசிக்கப்பட்டது. ரஜினியும் இளையராஜா பேசுனாங்கல்ல, கிசு கிசு, அந்த கிசு கிசுக்கப்பட்டது.
ம்.
அதனால தான் jayalalitha வுடைய அந்த ஃபுட்டேஜ் காங்கிரஸும் அதிமுகவும் கூட்டணி சேருகிறது. காங்கிரஸ் அன்றைய காலகட்டத்தில் அதிமுகவோடு கூட்டணி சேராமல் திமுகவோடு கூட்டணி சேர்ந்திருந்தால் மீண்டும் பிரதமர் யாரு? நரசிம்மராவ் தான்.
ம்.
அனாதையாக செத்து போயிருக்க மாட்டார்.
ம்.
பிரதமராக இருந்த நரசிம்மராவ் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் அவருடைய உடல் கொண்டு வைக்கப்படவில்லை.
ம்.
காங்கிரஸ்கார யாரும் அஞ்சலிக்க போல. இதெல்லாம் வரலாறு.
ம்.
இதே நிலைமை இப்போ அந்த ஃபுட்டேஜ் நடிகைகளோடு அந்த புறத்தில் கொஞ்சி விளையாடுகிற அந்த ஃபுட்டேஜே இப்போ அந்த மத சிறுபான்மை நபரிடம் பாதுகாக்கப்படுகிறது.
ம்.
இப்படி பாதுகாக்கப்பட்டதனுடைய விளைவு மிதுன் ராஜ்சத்தினுடைய கட்டுப்பாட்டிலிருந்து விடுபடவே முடியவில்லை. ஏன்? அவங்க அப்பாட்ட சொல்றாரு, raj sathyan தூக்கிட்டு நான் செத்து போயிடுவேன், ராஜ் சத்தியனை நீங்கள் இங்கேயே தான் இருக்கணும், அதிகாரத்தில் தான் இருக்கணும், ஐடி விங்கில் தான் இருக்கணும், அவர் தீர்மானிக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கணும்.
ஓ!
அப்படி எடுத்தால் என்ன மறந்துருங்க. யார்கிட்ட சொல்கிறாரு? மிதுன் அவங்க அப்பாட்ட சொல்கிறார், எடப்பாடி. இப்படி ஒரு சிக்கல். இப்போ எடப்பாடி துரோகிகளை கட்டுப்படுத்துகிற வேலையில் அவருக்கு கடுமையாக போராடிட்டு இருக்கு.
இல்லை, அதிமுக ம்
இல்லை வா வார கடுமையாக போராடிட்டு இருக்கார். பாஜகவோடு போனதுனால தி திமுகவுக்கு போன முஸ்லீம் ஓட்டு தன்னிட்டு போயிருச்சுன்னு ஒரு பெரிய கவலை. ஆட்சிக்கு வந்தாலும் அதிகாரத்துக்கு வந்தாலும் அதிகாரத்தை மடைமாற்றி நிர்மலா சீதாராமனை தமிழக முதலமைச்சர் ஆக்குவதற்கு ஒரு பெரிய amit shah பிளான் இருக்கு. ஏ பிளான், காமராஜருடைய கே பிளானை போல ஏ பிளான் இருக்கு.
ம்
இதை முறியடிக்கணும். தங்கமணி வேலுமணி இந்த இவர்கள் முறியடிக்கணும். சசிகலா ஓபிஎஸ்ஸை முறியடிக்கணும். annamalai யை முறியடிக்கணும். amit shah வை முறியடிக்கணும். இப்போ தன்னுடைய மகனையும் காப்பாற்ற வேண்டியது. ராஜ்யத்திலிருந்து அந்த மொழி சிறுபான்மை நபரிடம் இருக்கிற அந்த ஃபுட்டேஜ் அவரிடமிருந்து தன்னை காப்பாற்றுவதற்கு எடப்பாடி கடுமையாக போராடுறார்.
ம்
ஒரே மகன், அந்த ஒரே மகனுக்கு ஒரே மகன், இத்தனை ஆஸ்தி அந்தஸ்து அதிகாரம், கடைசியாக எங்க அந்த ராட்சத்தினுடைய நெருங்கிய நண்பரான அந்த மத சிறுபான்மை நபரிடம் நிறைய காட்சிகள்
ம் ம்
மாட்டிக்கொண்டதனுடைய விளைவு ராட்சத்திய அதிமுகவிலிருந்து மிதுனுடைய பாதுகாப்பில் எந்த நேரத்திலும் அவரை விடுவிக்க முடியாதபடி ஒரு பிணைப்பு ஏற்படுத்தப்பட்டது.
இல்லை, இப்போ raj sathyan நீங்கள் சொல்கிற மாதிரி பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி சொல்கிறீங்க. raj sathyan உடைய அரசியல் நோக்கம் என்ன? இந்த பிளாக்மெயிலுக்கான நோக்கம் என்ன? பணமா இல்லைன்னா வேற ஏதாவது அரசியல் காரணங்கள் இருக்கா?
தான் அதிமுகவில் இருந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். வேலுமணிக்கு நான் விசுவாசமாக இருப்பேன், எடப்பாடிக்கு விசுவாசம் இருப்பதைப் போல காட்டிக்கொள்ளுவேன். என்னுடைய இடம் இதே இடம்தான். இந்த இடத்திலிருந்து என்னை எடுத்தால் பல பூகம்பங்கள் உருவாகும், பல பூகம்பங்கள் உருவாகும். இதுதான் ராஜ்யத்தினுடைய அந்த மத சிறுபான்மை நபர்.
ம்
அவரை யார் விசாரித்தாலும் எல்லா கதையும் தெரிஞ்சு போயிடும்.
ம் இல்லை, ஒரு பக்கம் raj sathyan வந்து பாஜகவுக்கு ஆதரவானவர் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குங்களா?
அவருக்கு என்ன வேலை?
அது எந்த அளவுக்கு சரியானது?
அவர் அவருக்கு எடப்பாடி பாஸ் இல்லை.
ம் வேலுமணி.
அவருக்கு பாஸ் யார்? வேலுமணி தான். வேலுமணி தான் மா மாதம் பத் பத்து கோடி ரூபா அந்த பார்க்கிங், தமிழ்நாடு முழுக்க இருக்கிற பார்க்கிங் ஒப்பந்தம் அவருக்கு தான். எடப்பாடி காலத்தில் அல்ல, வேலுமணி காலத்தில் கொடுக்கப்பட்டது. வேலுமணிக்கு விசுவாசி. வேலுமணி எதை சொல்லுகிறாரோ, வேலுமணி எதை செய்கிறாரோ அதை ராஜ்யத்தின் செய்வார்.
ம் ம்
வேலுமணிக்காக எதை வேண்டுமானாலும் செய்வார்.
ம் ம்
வேலுமணிக்காக எதை வேண்டுமானாலும் செய்வார்.
ம்
இப்போ எடப்பாடியுடைய பணம் துபாயில் எடப்பாடி அனுமதியோடு பதுக்கப்பட்ட அந்த சதக் ஜலால் செந்தில் பல ஆயிரம் கோடி. இப்போ அதையும் எடப்பாடி இழக்க வேண்டியதாக இருக்குது. கட்சிக்குள்ளே முக்கியத்துவம் கொடுக்கலனா அந்த சொத்துக்களை நான் பா பாதுகாக்க முடியாது. நீங்களே பார்த்துங்க, நீங்களே பார்த்து கொள்ளுங்கள், என்ன ரிலீஸ் பண்ணியிருக்கேன்.
ம். ம். ம்.
இப்படி பல வகையில் நெருக்கடி கொடுக்கக்கூடிய நபராக வேலுமணி மாறிவிட்டார். வேலுமணியுடைய தம்பில் செந்தில், சதக் ஜலால் இவர்களெல்லாம் எடப்பாடிக்கு ஒரு பெரிய நெருக்கடி.
ம்.
raj sathyan மூலம் மிதுனுக்கு ஒரு பெரிய நெருக்கடி.
ம். ம்.
இப்படி நெருக்கடி அரசியலை செய்தால் மட்டும்தான் ராஜ்சத்தியனுடைய இடத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும், வேலுமணியுடைய இடத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும்.
ம்.
இப்படியான ஒரு அரசியல் ஒரு நெருக்கடியை எடப்பாடிக்கு தொடர்ந்து உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள்.
ம். ம்.
இதிலிருந்து மீளவே முடியாது.
ம்.
இது எங்கே போய் சேரும்?
ம்.
நரசிம்மராவுடைய அரசியல் தொண்ணூற்றி ஆறில் எப்படி முடிஞ்சது?
ம்.
நரசிம்மராவ் க கட் அவுட் எங்கே கொளுத்தப்பட்டது?
ம்.
சத்தியமூர்த்தி பவன் கொளுத்தப்பட்டது. காங்கிரஸ் உடைந்து தமாகாவா மாறியது. அதே போன்ற ஒரு நிலைக்கு வேலுமணிக்கு raj sathyan மூலம் அந்த மத சிறுபான்மை நபர் வழியாக எடப்பாடிக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி காத்திருக்கிறது. அந்த நெருக்கடி சொந்த மகனாலே என்பதெல்லாம் எடப்பாடி நிலை குலைந்து போய் நிற்கிறார்.
ம். ம்.
ஆ
இல்ல, இதுக்கு பின்னாடி பாஜகவுடைய ரோல் இருக்கா?
பாஜகவினுடைய ரோல் என்பதை விட நீங்கள் எதிர்காலத்தில் வேலுமணி ரோலு தான் அது பெரிய ரோல்.
ம்.
வேலுமணி தான் வேலுமணி தான் பாஜக, வேலுமணி தான் அதிமுக. இப்போ இவர் கொஞ்சம் கொஞ்சமாக வேலுமணியை ஓரம் கட்ட கட்ட வேலுமணியினுடைய ஆதரவாளர்கள், அதிமுகவுடைய ஆதரவாளராக இருந்தவர்கள்லாம் இப்போ யார் ஆதரவாளராக மாறிட்டாங்க?
ம். ம்.
வேலுமணியுடைய ஆதரவாளர்.
ம்.
ராட்சத்தி ராட்சத்தின் அங்கிருந்து எடுத்தால் வேலுமணி ஒட்டுமொத்தமாக பதவி பறிக்கப்பட்டதாக தான் அர்த்தம். ஏன்னா அங்கே என்ன நடக்குது, எப்படி கொள்கை வகுப்பாளர், எல்லா விஷயங்களும் அதிமுகவுடைய ஐடி விங்கு தான் தீர்மானிக்குது.
ம். ம்.
திமுகவினுடைய கொள்கை, அதிமுகவுடைய கொள்கைகளை, அதிமுகவுடைய எதிர்காலத்தை, அதிமுக எதை நோக்கி நகர்த்த வேண்டும்.
ம். ம்.
இப்போ அதிமுக பேச்சாளர்களே இல்லை எங்கள் ஐடி விங்குக்கு.
ம்.
அதனால் நீங்கள் எங்கெங்கேயோ இருந்த ஆட்களெல்லாம் அங்கே அமர்த்தப்படுகிறார்கள்.
ம்.
எங்கெங்கோ இருந்த ஆட்களெல்லாம் அமர்த்தப்படு அவர்களுக்கு அதிமுகவுக்கு சம்பந்தமே இல்லை.
ம்.
ஏன்? ராஜ்சத்தியனுடைய IT wing இப்போ கோவை சத்தியன் கட்டுப்பாட்டுக்கு போகுது.
ம்.
கோவை சத்தி சத்தியா raj sathyan இரண்டு பேருக்கு முரண்பாடு, சவுக்குக்கு முரண்பாடு. சவுக்கு இப்போ நேராக வேலுமணி பி பின்னாடியே நிற்கிறார் சவுக்கு.
சவுக்கு. ம்.
எடப்பாடிக்கு பின்னாடி இல்லை.
ம்.
எடப்பாடி மிதுன் இவர்கள் இவர்களுக்கு எதிராக இருக்கார். யார்?
ம்.
சவுக்கு.
ம்.
சவுக்கு அதிமுகவா வேலு வேலுமணியானா அவருக்கு வேலுமணி தான் முக்கியம். இப்போ இந்த அதிமுகவுடைய IT wing இது யாருடைய கட்டுப்பாட்டில்? எடப்பாடி கட்டுப்பாட்டிலையா இல்லை வேலுமணி கட்டுப்பாட்டிலையா?
ம்.
வேலுமணி தன்னுடைய கட்டுப்பாட்டிலிருந்து இந்த IT wing வெளியேறினால் தன்னுடைய முதல் கட்ட தோல்வி, அடுத்த கட்ட தோல்வி, அடுத்த கட்ட தோல்வியை நோக்கி நகர்வதற்கு
ம்.
முதல் படியே இந்த ஐடி விங்கு raj sathyan கட்டுப்பாட்டிலிருந்து வெளியேறியது தான். அதிமுக எதை நினைக்கிறதோ அதை வேலுமணி வழியாகத்தான் IT wing சொல்லும்.
ம்.
ஆனால் இப்போ அதிமுகவுடைய IT wing எடப்பாடியினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு போக முயற்சிக்கிறார்.
ம்.
அது தன்னை நீங்கள் எடப்பாடி எங்கே போனாலும் முதல்ல IT wing அங்கே போகும். ஆனால் இப்போ IT wing போகிறது, raj sathyan போவதில்லை. இப்போ யா அதிமுகவுடைய IT wing முழுக்க யார்கிட்ட கொடுத்துருக்காங்கன்னா மிதுன்கிட்ட கொடுத்துருக்காங்க.
ம்.
மிதுனிடமும் மிதுனுடைய தாய் மாமனான வெங்கடேசனிடம் கொடுத்துருக்காங்க. இது ராஜ் சத்யனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை.
ம். ம்.
ராஜ் சத்யனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, வே வேலுமணியால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அதன் விவக அதன் பிறகுதான் மிதுன் வழியாக மீண்டும் நீங்கள் அதிமுக ஐடி விங்கிலிருந்து ராஜ் சத்யனை நீக்கினால் நான் பொறுத்து கொள்ளவே மாட்டேன்னு சண்டை.
ம்.
ஏன் சண்டை? ஃபுட்டேஜ், ஆ பிரபாகர் ராவ் நடிகை ஃபுட்டேஜ் கதை தான்.
ம்.
ஆந்திராவில் ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் பல முறை பார்த்த நபர்கள் இருக்காங்க.
ம்.
ஆ டவுசர் டவுசர் போட்ட இளம் அழகிகளோடு ஆந்திரா ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் இவர்களை பார்த்த அந்த கூட்டம் கண்டிப்பாக இவர்களை கண்காணித்திருக்கும், இவர்களை தொடர்பு கொண்டிருக்கும்.
ம். ம். ம்.
அந்த நபர் மத சிறுபான்மை நபர் ராஜசக்தியினுடைய நிழல். இந்த நிழல் எதற்கு ராஜசக்தியனுக்கு தேவை?
ம்.
உள்நாட்டு வெளிநாட்டு அழகிகளை இறக்குமதி செய்கிற அந்த நபருக்கும் ராஜசக்தியன் எதுக்கு தேவைப்படுறாரு?
ம்.
ராஜசக்தியனுக்கு அவர் ஏன் தேவைப்படுறாரு? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஆல்பர்ட் கிச்சுக்காக இங்கிலீஷ் பட நாவலை போல பல மர்மங்கள் புதைந்து கிடக்கிறது.
ம்.
நீங்கள் எப்பவுமே பின்னால் பயன்படும் என்று இந்நாள் ஒரு படம் பிடித்து வைத்துக்கொள்ளும்.
ம். ம். ம்.
அது எப்போ இவர்களுடைய அரசியலெல்லாம் முடிவுக்கு வருகிற பொழுது அடுத்த கட்ட அரசியலுக்கு இந்த
பாஜகவில் இருந்த ஆடியோ வீடியோ பாலிடிக்ஸ் இப்ப அதிமுகக்குள்ளேயும் வருது.
இருக்கே, எல்லா கட்சியிலும் இருக்கே.
ம்.
இப்போ தேவைப்படுகிற போது அது என்ன வரும்?
ம்.
பூனைக்குட்டி வெளியே வரும்.
ம். ம்.
எப்போ வேலுமணி அரசியலில் ஒரு பிரபகண்டா தேவைப்படுகிறதோ அப்பொழுது வே வேலுமணி raj sathyan இரண்டு பேரும் எடப்பாடியை மிரட்டுவதற்கே மிதுனை பயன்படுத்தி கொள்வார்கள் என்பதுதான் இன்று இப்போ இருக்கக்கூடிய தலைப்புச் செய்திகள்.
ம். அப்ப எட அதிமுகக்குள்ள ஐடி விங்குள்ள எவ்வளோ பெரிய பூகம்பங்கள் வெடிக்க இருக்கு, அது பின்னாடி இருக்கக்கூடிய எவ்வளோ பெரிய மர்மங்கள் இருக்குங்கிறத உங்களோட கருத்துக்களை பதிவு செஞ்சீங்க. உங்களோட நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
உதிரும் தலைமுடிக்கு தீர்வு தேடுகின்றீர்களா? சென்னை ஏர் ஸ்டுடியோ கிளினிக்கின் ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை உங்களை மாற்றி காட்டும். உங்கள் புதிய தோற்றம் இங்கிருந்து தொடங்கும்.